வணக்கம். இந்த வீடியோக்கும் ராயல்டி பிரச்சனை வருமோ தெரியலை, அதனால் முன்கூட்டியே நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு இது வந்து யாரை பற்றி கதைக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இசையமைப்பாளர் யுவன் சங்கர் ராஜாவினுடைய அப்பாவை பற்றி ஒரு விஷயம், அதே போல் கவிஞர் இசையமைப்பாளர் பாடகராக இருந்த கங்கை அமரனுடைய அண்ணனை பற்றி ஒரு விஷயம், அதே போல் வந்து வெங்கட் பிரபு இயக்குனர், பிரபல இயக்குனர் நடிகர் அவருடைய பெரியப்பாவை பற்றிய விஷயம், பாடகி பவதாரணியனுடைய தந்தையை பற்றிய விஷயம், இப்படி சொல்லிட்டே போகலாம். ஏன்னு சொன்னால் இப்போ அப்படி சொன்னால் தான் ராயல்டி பிரச்சனை இல்லாமல் இந்த வீடியோ இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இது இசைஞானி இளையராஜா பற்றி ஒரு விஷயத்தை தான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். நிறைய பேர் சொல்லுகின்ற விஷயம், இசைஞானியினுடைய பாடல்களை அவர் பாடினால் அவருடைய பாடல் இசைகளை இசையிலே வந்த பாடல்களை கேட்டு எத்தனை தரம் வேணும்னாலும் ரசிக்கலாம். ஆனால் இசைஞானி பேசினால் கதைத்தால் ரசிக்க முடியாதப்பா அப்படின்னு சொல்லுகின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், இந்த ராயல்டி என்ற ஒரு பிரச்சனை இசைஞானி எழுப்பினா பிறகுதான் இந்த மாதிரியான பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து வந்து கொண்டிருக்கிறது. அது இல்லை விஷயம். இப்போ ரெண்டு மூன்று நாட்களாக இப்போ சமூக வலைத்தளங்களை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம் இப்படிதான். நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னது போல யுவன் சங்கர் ராஜாவினுடைய அப்பாவை பற்றி நாங்கள் என்ன சொல்வது, இப்படியான விஷயங்களை இசைஞானி இளையராஜான்ற பெயர் பயன்படுத்தப்படாமல் இப்படி நிறைய பேர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதில் என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னால், அண்மையில் சென்னை நீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே வந்து இசைஞானியின் இளையராஜாவினுடைய தரப்பில் இருந்து இசைஞானியினுடைய பெயரையோ அல்லது அவருடைய பாடல்களையோ சமூக வலைத்தளங்கள், யூடியூப், அதே போல் ஃபேஸ்புக் என்னவற்றிலும் அந்த சமூக வலைத்தளங்களில் வந்து பயன்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று கோரி ஒரு வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருந்தது. அந்த வழக்கினுடைய விசாரணை தான் அண்மை இரண்டு நாட்களுக்கு முன்பு நீதிமன்றத்தில் வந்திருந்தது. அதற்கு பிறகு நீதிமன்றம் இசைஞானியினுடைய பெயரை அல்லது அவருடைய பாடல்களை சமூக வலைத்தளங்களில் பயன்படுத்த தடை விதித்திருந்தார்கள் அப்படின்னு சொல்ல வேண்டும். இந்த செய்தி வெளியாகியதிலிருந்து இப்படி ஆரம்பத்திலே நான் சொன்னது போல இசைஞானியினுடைய பெயர் பயன்படுத்தப்படாமல் எவ்வளவோ மீம்ஸ்கள், கருத்துக்கள் பரிமாறப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதில் வந்து பாதி, அதாவது நூற்றுக்கு ஐம்பது வீதம் இசைஞானியை பேசி திட்டி நிறைய பேர்கள் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையான விஷயம் அது கிடையாது. இதில் சொல்லப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், விளம்பர நோக்கத்திற்கு, வியாபார நோக்கத்திற்கு, நீங்கள் வணிக நோக்கத்திற்காக இசைஞானியினுடைய பெயரையோ அல்லது அவருடைய பாடல்களையோ அவரது புகைப்படத்தையோ நீங்கள் பயன்படுத்த முடியாது. இதுதான் மேட்டர், சரியா? இந்த ஒரு மேட்டரை தவறாக விளங்கி கொண்ட எங்களுடைய சமூக வலைத்தள போராளிகள் சும்மா கொதிச்செழுந்து போய் இருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் உண்மையாகவே அவர் தொடர்ந்த வழக்கு அதுதான். அந்த வழக்கில் வந்து இப்போ நார்மலாக யாராவது இசைஞானி இளையராஜா பாடிய பாடல் என்று சொல்லக்கூடாது, அவருடைய புகைப்படத்தை போட்டு வாழ்த்து சொல்ல. அப்போ சில பேர் கேட்டிருந்தாங்க, அப்போ இனி நாங்கள் இளையராஜாவுடைய பர்த்டேக்கு அவருடைய புகைப்படத்தை போட்டு வாழ்த்து சொல்லாமல் யுவன் சங்கர் ராஜாவினுடைய படத்தை போட்டு இவருடைய தந்தைக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துன்னு போடலாமா அப்படின்னு சொல்லியெல்லாம் நிறைய பேர் தங்களுடைய கேள்விகள் எல்லாம் போட்டு இப்படி சரமாரியாக இருந்தது. உண்மையான விஷயம் அது கிடையாது. நீங்கள் ஒரு விளம்பரத்துக்காக, உங்களுடைய ஒரு வியாபாரத்துக்காக நீங்கள் அதிலிருந்து வருமானம் ஈட்டப் போகின்றீர்கள். அப்படியான ஒரு செயற்பாட்டிற்கு நீங்கள் இளையராஜாவினுடைய பய புகைப்படத்தை பயன்படுத்த முடியாது. அதே நேரத்தில் அவருடைய பெயரை பயன்படுத்தியும் நீங்கள் வந்து லாப நோக்கம் அடைய முடியாது. அது அவருடைய பிர நீங்கள் தனிப்பட்ட முறையில் அவரிடம் வந்து அதுக்கு அனுமதி பெற வேண்டும் என்றது தான் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம். அதே போல் சமூக வலைத்தளங்களில் நீங்கள் இப்போ சாதாரணமாக சொல்லலாம், நாங்கள் வந்து ஒரு பாடலை போடுறோம் அல்லது ஒரு புகைப்படத்தை பகிர்ந்து கொள்கிறோம்னா அந்த புகைப்படத்தை பகிர்ந்து கொண்டு நீங்கள் அவருடைய புகைப்படத்தை வைத்து நீங்கள் ஒரு விளம்பரத்தை செய்யக்கூடாது. அந்த செய்து நீங்கள் அதில் வருமானம் ஈட்டுறீங்களா இருந்தால் அது வந்து அவருக்கும் அதில் வருமானத்தில் பங்கு இருக்குது. இதுதான் அந்த தீர்ப்பு. இதை தவறாக விளங்கி கொண்ட எங்களுடைய சமூக வலைத்தள போராளிகள் அப்பப்பா சமூக வலைத்தளத்தை பார்க்க முடியலை என்று நேற்று நேற்று முந்த நாள் எல்லாம் வந்து இப்படியான பல்வேறுபட்ட கருத்துக்கள் போய் கொண்டிருக்கிறதாகவே உண்மை என்ன, அந்த தீர்ப்பினுடைய ஆழமான விஷயம் என்ன அப்படின்றதை அறிந்து தெரிந்து நீங்கள் விஷயங்களை பகிர்ந்து கொண்டீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உலகத்தில் இருக்கின்ற எத்தனையோ லட்சம் மக்கள் இசைஞானியினுடைய பாடல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பாடல்களை யார் வேண்டுமென்று சொன்னாலும் ரசித்து கொண்டு போகலாம், ரசிக்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஒரு சில ராயல்டி பிரச்சனை, ஒரு சில விஷயங்களை தவறாக விளக்கி கொண்டதன் நோக்கம் இசைஞானி மீது அவ்வளோ ஒரு காண்ட் எல்லோருக்குமே. அவருடைய பாடல்களுடைய தன்மையோ அவருடைய பாடல்களுடைய சுவையோ அது வந்து மாறுபட போவது கிடையாது. ஆகவே இதில் நஷ்டம் யாருக்கு அப்படின்னு சொன்னால் ரசிகர்கள் தான். ரசிகர்கள் வந்து இப்படி பகிர்ந்து கொள்றதனூடாக அல்லது வேறு கருத்துக்களை தாறுமாறாக பகிர்ந்து கொள்றதனூடாக இது இசைஞானிக்கு இனி போய் தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்றது கிடையாது. ஆகவே பாடல்களை ரசிப்போம், நல்ல இசையை செவிமடுப்போம், நல்ல இசையை ரசிப்போம். இசைஞானியினுடைய பாடல்களை ரசிக்கிறதுக்கு ரசிகனாக இருந்த ஒருவருக்குமே எந்த விதமான தடையும் இல்லை அப்படின்றத தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள்.